Hello children, welcome to Kids Area. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. ஆ அன்னம்.
ஆ அன்னம்.
ஆ ஆந்தை.
ஆ ஆந்தை.
ஈ இல்லம்.
ஈ இல்லம்.
ஈ ஈசல்.
ஈ ஈசல்.
உ உப்பு.
உ உப்பு.
ஊ ஊசி.
ஊ ஊசி.
ஏ எறும்பு.
ஏ எறும்பு.
ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஐ ஐவர்.
ஐ ஐவர்.
ஓ ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஓடம்.
ஓ ஓடம்.
ஔ ஔடதம்.
ஔ ஔடதம்.
ஆய்த எழுத்து அக். அக் எஃகுவாள்.
அக் எஃகுவாள்.
ஆ.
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 ஈ.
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 உ.
உ.
ஊ.
ஊ.
ஏ.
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 ஐ.
ஐ.
ஓ.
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 ஆவ்.
ஔ.
அக்கு.
அக்கு.
Thank you children. Thanks for watching. குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.